ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு நண்டு கிரேவி தான் செய்ய போகிறோம். எதுவும் அரைக்க வேணாம், பிடிக்க வேணாம், எவ்வளோ ஈஸியாக செய்ய முடியுமோ அவ்வளோ ஈஸியாக பண்ண போகிறோம். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ச்சதுமே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு 2 பட்டை, 4 கிராம்பு, பிரியாணி ஸ்பைசஸ் இருக்கும்ல அந்த இலை அதெல்லாம் போட்டதுக்கப்புறமா பச்சை மிளகாவும் வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அது இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். கூடயே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி வதங்குறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், காரத்துக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க, ஏன்னா பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா வந்து வதக்கணும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த தக்காளி வெங்காயம் கூட இந்த பொடி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகும் இல்லையா, அதனால் இது நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நண்டை வந்து சேர்த்துடலாம். இப்போ நண்டில் அந்த மசால் வந்து நல்லா பிடிக்கணும். அதனால் நல்லா நண்டில் மசால் பிடிக்கிற அளவுக்கு நல்லா கிளறிக்கலாம். கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மசால் வந்து நண்டில் நல்லா இறங்கிருச்சு. இப்போ நண்டு வேகிறதுக்காக தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நண்டு பார்த்திங்கன்னா கலர்லாம் மாறிடும். கலர் மாறிடுச்சுன்னா நண்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து இப்போ நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் பெப்பர் தூள் வந்து இறக்கும் போது நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து அப்போ லெமன் ஜூஸ் மறக்காமல் லாஸ்ட்டாக லெமன் ஜூஸ் சேருங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து ரிச் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சு. நான் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து நல்லா ட்ரை ஆகட்டும்னு சொல்லிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டேன். சூப்பரான நண்டு கிரேவி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.